ஹாய், செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் வழிபாடா? செல்வம் செழிக்குன்றாங்க, அதிர்ஷ்டம் சேருமா? இல்லை எத்தனை வாரம் ஏற்ற வேணும்? இல்லை இப்படியெல்லாம் செஞ்சால் இந்த பலன் உண்டா அப்படின்னு உங்களை மாதிரி நானும் பல கேள்விக்கு சந்தேகத்தோடு தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. முதல்ல எப்படி ஏற்றணும்னு எனக்கு பெரியவங்கெல்லாம் சொன்னதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல ஆறு வெத்தலையை சுத்தம் பண்ணி காம்பு கிள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் விட்டு வெத்தலைக்கு வச்சிடணும். முதல்ல அதில் முதல்ல தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் ஓம்ன்ற தட்டு, அப்படி இல்லைங்களா எழுதுங்க, இல்லைன்னா சரவண பவன், இந்த மாதிரி நம்ம எதனா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த வெத்தலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு வைக்கணும். ஆறு முகம் விளக்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்காக இருக்கலாம். நான் ஆரம்பத்துலலாம் முதல் ஒரு வ அகல் விளக்கு தான். ஸோ அதில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு பூ வச்சுட்டு சுவாமிக்கு ஸோ மனசார நினச்சிட்டு திரி போட்டுட்டு நம்ம விளக்கேற்றணும். அதில் அந்த வெத்தலையோட நம்ம கிள்ளி வச்சோம் பார்த்திங்களா அந்த காம்பு, அதையும் அந்த விளக்குலேயே நம்ம போட்டுட்டு தான் விளக்கேற்றிடணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனசார சுவாமியை நினச்சிட்டு இதை டைம், இதுக்கான டைம்லாம் சொல்கிறாங்க. என்ன தான் டைம்னா இதுக்கு ப்ரொசீஜராக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் சொல்கிறாங்க. அது என்ன, ஆறுலேருந்து ஏழாங்க காலையில், மதியம் ஒன்றுலேருந்து இரண்டாங்க, நைட்டு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒம்போதுன்றாங்க. இந்த டைம்குள்ளே நம்ம செவ்வாய்க்கிழமையில இந்த விளக்கை ஏற்றணுங்க. முருகரை நினச்சிட்டு நமக்குள்ளே எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ இருக்கும், நமக்கு என்ன வேணுமோ அதை மனசார நினச்சி நம்ம ஒன்பது வாரமோ பதினோரு வாரமோ நம்ம ஏற்றணுன்னா நமக்கேங்க தெரிய ஆரம்பிச்சிடும் நமக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் கிடைக்குதுன்னு. அதில் நமக்கு கிடைச்ச நிறைய சந்தோஷங்க முருகர் மட்டும்தாங்க. இவரை நினச்சிட்டு காலையில் கந்த சஷ்டி கவசமும் நான் சுவாமி இதை பாராயணம் கண்டிப்பாக படிச்சுட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் திருப்தியாக சுவாமிக்கு அந்த பூஜை ஸ்லோகங்கள்லாம் படிக்க சொல்லதாங்க எனக்கு எனக்கே நாளடைவில் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிது. அப்படி வெற்றிலை தீபம் ஏற்று இந்த இதை மட்டுமே நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நான் நம்பாமல் இருந்து அதுக்கப்புறம் நான் நம்பி இவ்வளவும் செஞ்சு எனக்கா இவ்வளோ வித்தியாசங்கள் கிடைச்சது இந்த வெற்றிலை தீபம் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.